மன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் அழைத்து அவசர அவசரமாக கூட்டம் போடுறார். பாதாள சாக்கடை எப்படி விரைந்து முடிக்கலாம் அப்படின்னு கேட்குறார். அவங்கவுங்க மன்ற உறுப்பினர் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பதிலை சொன்னாங்க. அவங்க ஆளுங்களே குறையும் சொன்னாங்க. எங்கள் ஊரில் பள்ளம் தோண்டி போட்டு இவ்வளோ நாள் ஆச்சு, யாரும் இல்லை, வரலை, பார்க்கலை, செய்யலை அப்படின்றதையும் சொன்னாங்க. அதில் ஒரு சிலர் எங்கள் ஏரியாவில் 90% வேலை நடந்துருச்சுன்னு சொன்னாங்க. அது அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு. ஆக இப்படியெல்லாம் அன்னைக்கு அவசர அவசரமாக இந்த மீட்டிங் போட்டவன், கூட்டத்தை கூட்டினவன், இது வரைக்கும் யாராவது ஒருத்தர் இந்த பாதாள சாக்கடையை செய்கிறாங்களே, பணி நடக்குது, அந்த வேலையை வந்து எவனாவது பார்த்துருக்கிறவன் இருக்கானா? ஏன்னா நீங்கள் மேனுவல் போடுறீங்க, மேனுவல் ஒரே இடத்துல செய்கிறீங்க. இப்போ இந்த தெருவில் போடுறோன்னா அது மேடு, இது தாழ்வான பகுதி, இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தொட்டி கட்டணும், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தொட்டி கட்டணும். எங்கே குடியிருப்பு அதிகம் இருக்கிறதோ, அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறதோ அங்கே 22 மீட்டருக்கு ஒரு மேனுவல் அமைக்கணும். இல்லை 20 மீட்டருக்கு கூட அமைக்கலாம், தப்பு இல்லை. இல்லை 25 கூட அமைக்கலாம், 30 கூட அமைக்கலாம். தெருவுக்களில் சாதாரண குடியிருப்பு வீடுங்க இருக்கிற இடத்துல 30 மீட்டருக்கு ஒரு தொட்டி அமைக்கணும். இதுதான் விதி. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரே இடத்துல அந்த தொட்டியை செய்துடுறீங்க. என்னைக்காவது அளந்து பார்த்துருக்கிறீங்களா? அளந்து பார்த்து அந்த தொட்டி எங்கே எவ்வளோ வைக்கணும்னு நினச்சி பார்த்துருக்கீங்களா? அதை வந்து இன்னைக்கு வந்தாங்களா மேயர், அதை வந்து பார்வையிட்டு இருக்காங்களா? இங்கே இப்படி தான் போடணும்னு கேட்டிருக்காங்களா? சரி, அவன் தோன்றப்போ வந்து எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, தண்ணி ஓடுமா ஓடாதா, ஓடுமா ஓடாதா சொல்லு. பாத்தியா? என்னைக்காவது பார்த்தீங்களா? என்ன உங்களுக்கு அவ்வளோ அவசரம்? எங்க புரட்சி தமிழர் அறிவிச்சதுமே கூட்டத்தை கூட்டணும்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ அவசரம்? ஏன் இதுக்கு முன்னாடி அந்த அவசரத்தை அதில் காட்ட வேண்டியது தானே? பாதாள சாக்கடையை நாங்கள் 3 வருஷம் ஆச்சு, 3 வருஷமா முடிக்கிறீங்க இன்னும். அதுதான் எங்கள் புரட்சி தமிழர் அறிவிச்சாங்க. அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்? ஒருத்தன் இருந்தாங்க, அமைச்சராக இருந்தான், ஆலந்தூர் தொகுதியாக இருக்கிறப்ப சட்டமன்ற உறுப்பினர், ஆலந்தூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், இப்போ ஆலந்தூரில் சட்டமன்ற உறுப்பினர். அவனுக்கு ஒன்றும் தெரியாது, தமிழே தெரியாது. அது தமிழை பற்றி அண்ணன் பேசுவார், எப்படி தமிழில் இந்த மாநகராட்சி பேர் பலகை வைக்குதுன்றத அண்ணன் பேசுவார். நான் தான் பேசணும்னு நினச்சேன், அண்ணன் அதை கையில் எடுத்து வச்சிருக்காரு, அதனால் அவர்கிட்ட அதை பேசிடுவார். அதனால் அவ்வளோ நல்லா தமிழ் தெரிஞ்சவர் யார்? அன்பரசன். அவர் வந்து அவங்க ஊரில் நங்கநல்லூர்னு பகுதியில் ஒரு அசோசியேஷன், அந்த அசோசியேஷனை 2020 அதை போன வருஷம் ஸ்டாலினை கூட்டிகிட்டு போய் இவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்கணும்னு கேட்குறார்.
சரி, அவர் என்ன பண்றாருன்னா, நான் உடனே நடவடிக்கை எடுத்துறேன்ட்டார். கடந்த வாரம் இந்த நலச்சங்கத்தெல்லாம் அவர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு, அது வந்து ஒருத்தருக்கு அனுபவத்தில் உள்ள இடம், அந்த இடத்த இவர் எடுத்துக்கு வரான். அனுபவத்தில் இருக்கிற இடம் அவன் ஏதாவது அனுபவத்துக்குள்ள சான்று வச்சிருப்பான். அவனை கேட்காம கொள்ளாம ரயத் வரின்றத இருக்கிற இடத்த உங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு என்ன வேலைன்னா, தேர்தல் வருதுன்னா எல்லாருக்கும் பட்டா கொடுக்கறதான். இதே அனகாபுத்தூரில் அண்ணனுக்கு தெரியுது, தோப்பு புறம்போக்கில் பட்டா கொடுக்குறான். அது கொடுக்கக்கூடாது, வண்டி பாட்டையில் தான் கொடுக்கணும், நத்தத்தில் தான் கொடுக்கணும், இதான் சட்டம் விதி. ஆனால் அவன் கொடுத்தது தோப்பு புறம்போக்கில் கொடுத்தான், கல்குட்டையில் கொடுத்தான், வண்ணாங்குட்டை இருக்குது அங்கே கொடுத்தான். முத்தண்ணை தூக்கின்னு வர்றாரு. நம்ம 8000 பேருக்கு பட்டா கொடுத்தோம். அம்மா சட்டமன்றத்தில் அறிவிச்சாங்க, வருஷத்துக்கு 1 லட்சம் பேருக்கு இலவச பட்டா கொடுப்பேன் நாங்கள். அந்த வகையில் இந்த பல்லாவரம் தொகுதிக்கு 8000 பேருக்கு பட்டா கொடுத்தோம். இதே அனகாபுத்தூரில் யாரும் வந்து கேட்கல, ஆனால் நம்ம கொடுத்தோம் பட்டா. கலெக்டரை வர வச்சோம், அமைச்சரை வர வச்சோம், எம்பியை வர வச்சோம், அண்ணனை வர வச்சோம், கொடுத்தோம், மேடை போட்டு கொடுத்தோம். ஆனால் திருட்டுத்தனமாக பட்டா கொடுத்தானுங்க. அதே மாதிரி அடுத்த வருஷம் எப்போ வரும் தேர்தல்னு தெரியாது. இது வந்து குரோதி ஆண்டான், நான் பத்திரிகையில் படித்தேன். குரோதி ஆண்டுன்னா அரசாங்கம் ஆள்றவனுக்கு ரொம்ப ஆபத்தான். இதை படிச்சுட்டு அடுத்த வருஷம் தேர்தல் வந்துருமோ என்னமோன்னு நினச்சி குடுகுடுன்னு கூப்பிட்டு அந்த அசோசியேஷன்காரங்களை கூப்பிட்டு, உங்களுக்கு அதை நாங்கள் அரசு புறம்போக்கா மாற்றிட்டோம் அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறோம். அதுக்கும் ஒரு 10 பேர் பாவம் அந்த ஊரில் ஒன்றும் அறியாதவங்க, பல்லாவரத்தில் விவரம் தெரியாதவங்க தான் அந்த பட்டாவை வாங்கினாங்கன்னு பார்த்தா இப்போ ஆலந்தூரில் போய் ஏமாத்துறான் அந்த முட்டாள். யார்? அன்பரசன். அவனை முட்டாள்னா முட்டாள் தான், அவன் படிக்க தெரியாது. சாராயம் வித்தவன், சோழிங்கநல்லூரில் சாராயம் பாட்டில் வித்தவன், சாராய பாட்டில் எடுத்து அடங்கினவன். அவங்க அப்பா மோகன் இல்லைங்க சாராயம் காய்ச்சினாங்க, அது காடு, அந்த காட்டில் சாராயம் காய்ச்சின காட்டில் சாராயம் வித்தவன். அவனுக்கு என்ன இதெல்லாம் தெரியும்? அவன் சொல்கிறான், சிட்லப்பாக்கத்தில் வந்து நம்ம ஆர்ப்பாட்டம்னு அண்ணன் அறிவிச்சார். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அவசர அவசரமாக ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுத்தான். நாங்கள் 110 கோடிக்கு பராமரிக்கிறோம், அங்கே ரோடை போட்டோம், இங்கே லைட்டை போட்டோம், இங்கே தண்ணியை கொண்டு வந்துட்டோம். 3 நாளைக்கு அங்கே அறிவிச்சதுன்னா 25 கோடியில் ஏரிக்கு நாங்கள் பணம் ஒதுக்கி அந்த பணி நடைபெறலைன்றதை தான் சொன்னார். மாடம்பாக்கத்துலேருந்து தண்ணியை கொண்டு வந்து சிட்லப்பாக்கத்துக்கு கொடுத்த தண்ணியை ஏன்டா நிறுத்தினீங்க அப்படின்றதுக்கு தான் அந்த ஆர்ப்பாட்டம். இவன் என்னடானா 3 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கொடுக்குறான்றான். மாடம்பாக்கத்துக்கு கூட்டு குடிநீர் திட்டம் என்னாச்சு? அதுக்கு தானே அந்த அறிவிப்பு, அதுக்கு தானே அந்த ஆர்ப்பாட்டம். அப்பேற்பட்ட அறிவாளி அவன், எதுக்கு என்ன கொடுக்கணுன்றது தெரியாது. அதே நேரத்தில் அக்கா அமைச்சராக இருந்திருக்காங்க, chennai அமைச்சராக இருந்திருக்காங்க.
41,437 LED light போட்டானா. ஏண்டா தாம்பரத்துக்கு மட்டுமா போட்ட அறிவு கட்ட முண்டான்? அது ஒரு கொள்கை முடிவுடா. tamilnadu முழுவதும் அந்த எல்இடி பல்பு போட்டாகணும். அது கொள்கை முடிவு, அமைச்சர் எடுக்கிற முடிவு. அமைச்சரும் அதிகாரிகளும் சேர்ந்து எடுத்துக்கிற முடிவில் அந்த விளக்கு tamilnadu முழுவதும் போடுறாங்க. tamilnadu வேலை போடுற லைட்டை தாம்பரத்தில் போடுறேன்னு சொல்கிறான். சொல்லுவாங்க பழமொழி, செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் அடையாளம் தெரியாதுன்னு. அந்த மாதிரி அவன் ஒன்றும் தெரியாதவன். அந்த மாதிரி ஒரு நிலையில் இந்த ஆட்சி போய்க்கின்னு இருக்குது. நம்ம இன்னைக்கு 132 கோடி பம்மலுக்கும் 78 கோடி அனகாபுத்தூருக்கும் நிதியை ஒதுக்கி இந்த பாதாள சாக்கடை என்ன ஆச்சு அதை தான் கேட்குறோம். இதை கேட்கறதுக்காக கேட்டால் இவனுங்க அவசர அவசரமாக கூட்டம் போட்டு 14 கவுன்சிலரில் 4 கவுன்சிலர் தான் வந்தான், 10 கவுன்சிலர் அவன் கவுன்சிலரை போகலை. இந்த 4 கவுன்சிலர்கிட்ட சொல்கிறான், நீங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க சிலர், நீங்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்கன்னு கேட்குறான். யார்? துணை மேயர். இல்லை இல்லை சில இடங்கள்ல அப்படி இருக்குதா, பண்ணுங்க, நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு மிரட்டுறான் எம்எல்ஏ. எம்எல்ஏ ஒரு பொம்பளைங்க, அவன் லேடிஸ். அவன் நடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவன் நடைய பார்த்தீங்கன்னா எப்படி நடப்பான்றதே தெரியும். அவன் நடக்கிறதே ஒரு விதமாக நடப்பான். அவன் பேசுறான், பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறியாடா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன், எதிர நீ வந்து போயிட்டு பார்க்கலாம். எங்கேயாவது எந்த இடத்துலையாவது. கடந்த வாரத்தில் ஒரு மருத்துவமனை திறக்கிறாங்க. அந்த மருத்துவமனைக்கு போயிருக்கிறோம். 6 மணிக்கு திறக்கணும், 5:55க்கே போயிட்டேன். ஆனால் நான் எப்பவுமே 5 நிமிஷம் முன்னாடி போவேன், உங்களுக்கு தெரியும். 5:55க்கே போயிட்டேன். 6:05க்கு வரான். ஒரு சாமியார் வந்து திறக்கிறார். திறந்த அடுத்த செகண்ட் ஓடுறாங்க, குடு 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 குடுன்னு ஓடுறான். நான் உக்காந்துங்கிறேன். என்னை பார்க்க அவனால் முடியாது, என்னமோ செய்திருவன்றது ஒரு பயம் பயம். அது அக்காவுக்கு தெரியும், எங்கெங்க உதைச்சன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால என்கிட்ட அடி வாங்கிட போறேன்னு ஓடுவான். இப்போ எனக்கு வயசாயிடுச்சு இருந்தால் கூட அந்த தைரியம் இருக்குது. 2 பேரில் 3 பேரில் ஒரு யாரையா இருந்தாலும் வறுத்து எடுத்துடுவோம். ஆனால் இருந்தால் கூட அவன் அப்பேற்பட்டவன். இன்னைக்கு இரு இரு நீ ஆர்ப்பாட்டம் நடத்தி நான் பார்த்தேன், என்னடா பார்த்துவேன், என்னடா புடுங்குவ நீ சோம்பேறி, என்ன செய்ய முடியும் உன்னால சொல்லு. நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தோமா நீங்கள் யாரும் இருக்க முடியாது. என்னமோ இந்த அனகாபுத்தூர் ஜனங்களை ஏமாத்துனீங்க, ஓட்டு போட்டுடுச்சிங்க, உங்களை தேர்ந்தெடுத்துடுச்சிங்க. இனி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமே சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. என்ன நினச்சி எங்களை மிரட்டுறீங்க? இரு இரு பார்த்துக்கிறேன், ஆர்ப்பாட்டம் செய்யுங்க பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்கலாம், வா பார்த்துக்கலாம். சவால் தான், ஏற்றுக்குவோமா?
ஆக நான் இன்னும் அக்கா பேசுகிறேன், வெயில் அடிக்குது, வெயிலில் வயசான பெரியவங்கெல்லாம் இருக்கிறீங்க. அதனால் அக்கா பேசணும், மாவட்டம் பேசணும், சின்ன அண்ணன் பேசணும், எல்லாரும் பேசணும். நாங்கள் பல்லாவரத்தில் வைக்க போகிறோம் அடுத்த வாரம். உனங்களை சந்துக்கு சந்து வச்சு சிந்து பாட வச்சுடுவோம், கவலைப்படாதீங்க. பல்லாவரத்தில் அடுத்த வாரம் இருக்குது. வேம்புலியம்மன் கோயில்கிட்ட 12ஆம் தேதி வைக்கலான்னு முடிவெடுத்து வச்சிருக்கிறாரு அண்ணன், அறிவிப்பார். அது ஒரு நாள் ரெண்டு நாள் மாறணும் செய்யலாம், ஆனால் முன்னாடியே வரலாம். ஏன்னா இங்கே 3ஆம் தேதி வச்சதை கூட இப்போ நம்ம அதுக்கு முன்னாடியே வைக்க வேண்டியது 27ஆம் தேதி வைக்க வேண்டியது 3ஆம் தேதி வச்சோம். அது மாதிரி மாறலாம், ஆனால் அடுத்த வாரத்தில் இருக்கும். அங்கே என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு பார்ப்போம், அங்கே வச்சுக்கலாம் எல்லாத்தையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.